ஒரு மீன் இன்னொரு மீனை வேட்டையாடி பார்த்துருக்கீங்களா? இந்த வீடியோவில் ஒரு மீன் இன்னொரு மீனை எப்படி லைவாக சாப்பிடுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட அக்வேரியமில், அதுவும் நம்ம ஃபிஷ் டேங்க்கில் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அதை உங்களுக்கு நான் லைவாக இப்படி கேப்சர் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நிறைய டைப் ஆஃப் ப்ரிடேட்டர் ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், அப்புறமேட்டு எல்லாமே கொஞ்சம் முக்கால்வாசி வந்து அக்ரெசிவ் அண்ட் மான்ஸ்டர் ஃபிஷ் தான் இதில் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா டெட்னாய்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து கோல்டன் என்டிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நிறைய பேர் டெட்னாய்டுன்னுவாங்க. இது கொஞ்சம் முடியாமல் இருக்குது. ஆனால் நம்ம டேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரான் இருக்குது, அதுக்கப்புறமேட்டு ஜெயிண்ட் பேரட் இருக்குது, சாண்டா கிளாஸ் பேரட் இருக்குது, அப்புறம் redtail catfish, catfish for variety அந்த மாதிரி, அப்புறமேட்டு சிக்லெட் மாதிரி நிறைய டைப் இருக்குது. ப்ளஸ் ஆஸ்கரும் இருக்குது. இதில் என்னென்னா இந்த டெட்னாய்டு வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கிறனால மற்ற மீன் வந்து அட்டாக் பண்ணும். அட்டாக் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, இந்த டெட்னாய்டை லைவாக லைட், அதுவும் பாதி உயிர் இருக்கும்போது மற்ற ஃபிஷ்ஷை அட்டாக் பண்ணி சாப்பிட ட்ரை பண்ணுது. நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து இதை செப்பரேட் நான் பண்ணிடுவேன். பட் ஆனால் இது எல்லாமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா எனி டைம் எனி டைம் வந்து ஃபிஷ்ஷோட இது வந்து நமக்கு எப்போ வேணாலும் ஸ்பேன் முடிகிற மாதிரி ஆயிரும். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஃபிஷ் ஏதாவது வளர்க்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு பாயிண்ட்டை நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இதை நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. இது மாதிரிலாம் பண்ண முடியும், ஒரு ஃபிஷ் இந்த மாதிரிலாம் வந்து முழுங்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு நமக்கு தெரியாமல் இருக்கும். இது பாருங்கள், இதோட பிஹேவியர் பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நான் இன்னொரு டேங்க் செப்பரேட் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ கைஸ், அதனால் நீங்கள் ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ்ஷு இல்லாட்டினா ஒரு அக்ரெசிவ் ஃபிஷ் ஏதாவது நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், அந்த மான்ஸ்டர் ஃபிஷ் வந்து அதுங்க கூட கம்யூனிட்டியில் செட் ஆகுதான்றதை டெஃபினட்டாக நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம டேங்க்கில் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி க்ளோன் நைஃப் இருக்கும், அதுக்கப்புறமேட்டு redtail catfish இருக்கும், செவரம் இருக்கும், ஆஸ்கர், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு சின்ன வீடியோ நான் ஆல்ரெடி நான் இன்னொரு இதில் போஸ்ட் பண்ணுவேன், நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு மீனுக்குள்ளே இன்னொரு அட்டாக் பண்ணும்போது டெஃபினட்டாக நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை செப்பரேட் பண்ணுறது பெட்டர். ஸோ ப்ரிகாஷனை என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு டேங்க் இமீடியட்டாக செட் பண்ணி இதை செப்பரேட் பண்ணி இதுக்கு தேவையான மெடிசின்ஸ்லாம் கொடுத்தோம் அப்படின்னா இதை நம்ம கொஞ்சம் ஈஸியாக ரெக்கவர் பண்ணிட முடியும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஃபிஷ்ஷு டை ஆகிறது நம்மளால் நிறையவே வந்து கம்மி பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கு வேறு ஏதாவது அல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம என்ன பண்ணலான்றதை அப்கமிங் வீடியோஸில் பார்க்க ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி சேவ் பண்ணுன்றதும் நான் அப்கமிங் இருக்கக்கூடிய வீடியோஸில் நீங்கள் டெஃபினட்டாக உங்களால் பார்க்க முடியும்.
இந்த redtail catfish பயங்கரமாக கடிக்குது கைஸ். அது பார்க்க அது பாட்டு கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டு லிட்ரலாக என்ன பண்ணுது, இதை அப்படி செம்மையாக அட்டாக் பண்ணுது. ஸோ நம்ம டேங்க் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நம்ம அப்டேட் பண்ணணும், அப்கிரேட் பண்ணணுன்னா டெஃபினட்டாக நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லலாம். இல்லை இது கூட வேறு என்ன டேங்க் மேட் ஆட் பண்ண பெட்டராக இருக்குன்றதையும் சொல்லுங்கள். நம்ம அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன்.